அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நேரம் நல்ல நேரம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் இனிதே வரவேற்கிறோம். இனி வரக்கூடிய வீடியோக்களில் விசுவாவசு வருடம், தமிழ் வருடம், தை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மாசி பதினேழாம் பதினாறாம் தேதி வரை பிப்ரவரி மாதம் வந்து நடக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தில் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பலன்களை வந்து நம்ம மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நலமுடன் வாழ இந்த பிரபஞ்ச சக்தியை வாழ்த்தி இந்த மாதம் பிப்ரவரி மாதம் காலபுருஷ தத்துவப்படி கிரகங்கள் வந்து எந்தெந்த ராசியிலிருந்து எந்தெந்த ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகுறாங்க, அந்த கிரகங்களோட நிலவரம் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த மாதம் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த நான்கு கிரகங்களும் வந்து மகரத்துல இருக்காங்க. ராகு கும்பத்திலையும், சனி பகவான் வந்து மீன ராசியிலையும், குரு பகவான் வந்து மிதுன ராசியிலையும், கேது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்திலையும் வந்து இருக்கிறாங்க. இதுல பெயர்ச்சின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு மூன்றாம் தேதி முதல் உங்களுக்கு புதன் வந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல ஐந்தாம் தேதி முதல் வந்து சுக்கிரன் உங்களுக்கு கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி முதல் சூரியன் வந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி முதல் செவ்வாய் பகவானும் கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆவாங்க. இதுல இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வந்து புதன் வந்து வக்ரமாகிறார். அதே போல சுக்கிரனும் வந்து இந்த மாத கடைசியில மீன ராசியில போய் தன்னோட உச்ச வீட்டுல வந்து அவரு பிரவேசிக்க போகிறார். இதுதான் வந்து இந்த மாதத்தோட கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகளை வச்சுதான் நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி வந்து பலன்கள் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம்.
ரிஷபம்,
ரிஷபராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்னென்ன பலன்கள் இருக்கு அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். அன்பார்ந்த காலபுருஷ தத்துவத்துல தன ராசியான ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு தனஸ்தானம் குடும்பஸ்தானம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய மிதுனத்துல வந்து குரு பகவான், சுகஸ்தானத்துல கேது, அதே போல உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், பத்தாம் இடத்துல வந்து ராகு, பதினொன்னில் சனி. இதுதான் இந்த மாத நிலவரங்கள் உங்களோட ராசிக்கு. பிப்ரவரி மூணு முதல் உங்களுக்கு மிதுன மகரத்துல இருக்கக்கூடிய புத பகவான் கும்பராசிக்கு பயிற்சி ஆவார். ஐந்தாம் இடத்துல பிப்ரவரி ஐந்து முதல் சுக்கிரனும் வந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி முதல் சூரியனும் வந்து உங்களுக்கு ஆஹ் கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆவார். இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் வந்து உங்களோட ராசிக்கு ஆஹ் பத்தாம் இடத்துல வந்து பெயர்ச்சி ஆகுறாங்க. இருபத்தி ஆறாம் தேதி வந்து புதன் வந்து வக்ரமாகிறார். அப்போ உங்களுக்கு வந்து மூன்று கிரகங்கள் வந்து உங்களுக்கு மாத முதல் வாரத்திலேயே வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல வந்து உங்களுக்கு இந்த கிரகங்கள்லாம் உச்சமாகும் பொழுது இந்த மாதம் நிறைய வந்து சர்ப்ரைஸான விஷயங்களை நீங்க எதிர்பார்க்க முடியும். அதே போல வந்து தொழில் ஸ்தானம் உங்களுக்கு வலுவாக இருக்கு. அதே போல பொன்பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய வந்து ஆஹ் தொழிலில் வந்து நீங்க முதலீடு செய்யறதுக்கெல்லாம் வந்து உகந்த ஒரு மாதமா தான் இருக்கு. ஏற்றங்கள் மிகுந்த மாதம் தான். அதே போல ஒவ்வொரு கிரகங்களோட அடிப்படையில வச்சு பார்க்கும் பொழுது இரண்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம், நல்ல பொருள் வரவு நீங்க தாராளமா வந்து இருக்கும், எதிர்பார்க்க முடியும். அதே போல ராகு வந்து உங்களுக்கு சுகஸ்தானத்துல வந்து இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய உறவு முறைகள்ல வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான போக்கை கடைபிடிக்கணும். அது உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே வந்து சிறப்பா இருக்கும். ஆஹ் சூரியன் அதோட சூரிய பகவானோட நிலையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சூரியன் ஆரம்பத்துல பத்துல இருக்கிறார். பத்தில் இருக்கும் பொழுது தன லாபத்தை அதிகப்படுத்துவார். அதே சூரியன் உங்களுக்கு ஆஹ் கும்பராசிக்கு போகும் பொழுது உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே வந்து நல்ல அற்புதமான ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையை வந்து கொடுக்க இருக்கிறார். அதே போல உங்களுக்கு செவ்வாய் பகவானோட நிலையை பார்க்கும் பொழுது செவ்வாய் உங்களுக்கு ஆரம்பத்துல வந்து பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு சில பய உணர்வுகளை உருவாக்குனாலும் பண விரயங்களை உருவாக்குனாலும் அவர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல வந்து உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது கண்டிப்பா தன லாபத்தை வந்து கொடுப்பார். அப்ப இருபத்தி மூணாம் தேதி வரை செவ்வாய் பகவானால ஒரு சின்ன ஒரு பயம், ஆஹ் கொஞ்சம் செலவுகள் வந்து இருக்கிறது மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு மாத இறுதியில் அவர் நற்பலன்களையே கொடுக்க இருக்கிறார். சுக்கிரனோட மனநிலையை பொறுத்து சுக்கிரன் வந்து ஆரம்பத்துல உங்களுக்கு ஐந்தாம் தேதி வரை ஆஹ் பத்தாம் இடத்துல வந்து சாரி பதினொன்னாம் இடத்தில் இருப்பார். அப்போ கண்டிப்பா ஆஹ் உங்களுக்கு நல்ல விதவிதமான உணவு விஷயத்துல கவனம் செலுத்துவீங்க. நல்ல ஆரோக்கியமான உணவுகளை நீங்க எடுக்க போறீங்க. அதே போல உங்களோட ராசிக்கு ப பத்துல வந்து அவர் வந்து பிரயாணம் பண்ணக்கூடிய அந்த காலம் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல புத பகவானோட நிலையும் பார்க்கும் பொழுது அவர் மூன்றாம் தேதியெல்லாம் வந்து கும்பத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அப்போ பத்தாம் இடத்துக்கு அவர் வரும் பொழுது உங்களுக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிரயாணங்களை உண்டு பண்ணுவார். இடப்பெயர்ச்சியை நீங்க எதிர்பார்க்க முடியும். பயணங்கள் மூலமா வந்து உங்களுக்கு நீங்க நிறைய வந்து ஆதாயங்களை நீங்க எதிர்பார்க்க முடியும். அதே போல தங்கம் வாங்கிறதுக்கு உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு சிறப்பான மாதமாக தான் வந்து இருக்க போகுது. அதே போல ராகு பகவான் அவர் வந்து பத்தாம் இடத்திலேயே தொடரக்கூடிய இந்த காலம் வந்து ஒரு சின்ன சின்ன விரயங்களை வந்து உண்டு பண்றதுக்கான ஒரு சூழலும் வந்து இருக்கு. அப்போ நம்ம வந்து செலவுகளை வந்து ரொம்ப கவனமா செலவு பண்ணணும். அந்த உணவு விஷயத்துல வந்து கொஞ்சம் நம்ம கவனமா வந்து இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா பிரயாணங்கள் இருக்குன்னு சொல்லும் பொழுது வெளியில ஹோட்டல்ஸ்ல சாப்பிட்றதெல்லாம் வந்து எது நமக்கு வந்து சிறப்பா இருக்கும் அப்படின்றத நீங்க பார்த்து செலக்ட் பண்ணி உங்களோட உணவு முறையை ப பழக்கப்படுத்துனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல சனியோட நிலை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது கண்டிப்பா வந்து காசு பணம் பொருளாதார மேம்பாடு இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப அனுகூலமாக தான் சிறப்பாக தான் வந்து இருக்கு. அப்போ அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதம் வந்து வருமானங்கள் அதிகமாக இருக்க போகுது. பயணங்கள் வந்து ரொம்ப அதிகம் இருக்கும். விதவிதமான உணவுப் பொருட்களை வந்து சாப்பிட போறீங்க. அதே போல் எல்லா விதத்துலையுமே வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நான்கு கிரகங்களும் இந்த மாதம் இறுதிக்குள்ளரையே வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல வந்து சஞ்சரிக்கும் பொழுது எல்லா விதத்துலையுமே வந்து ஏற்றங்கள் அனுகூலங்கள் மிகுந்த மாதமாக தான் இருக்கு. நூற்றுக்கு வந்து உங்களுக்கு ஒரு எண்பது சதவீதம் வந்து மார்க் கொடுக்கலாம். இந்த மாதம் அந்த அளவுக்கு சிறப்பாக தான் இருக்கு.
உங்களுடைய சுய ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்து பண்ணும் பொழுது அதற்கான முழுமையான பலன்களையும் நீங்கள் அனுபவிக்க முடியும். இந்த மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.